ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamilan YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 9ஆம் வகுப்பு இயல் 5இல் உள்ள இலக்கண பகுதியான பொருள்கோள், அதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். செய்யுளில் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு சேர்த்தோ மாற்றியோ பொருள் கொள்ளும் முறைக்கு தான் பொருள்கோள் அப்படின்னு பெயர். இந்த பொருள்கோள் மொத்தம் 8 வகைப்படும் அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்கன்னா பவணந்தி முனிவர். இதையே இந்த பொருள்கோளை அமிர்த சாகரர் யாப்பெருங்கலங்காரிகளை 9 வகைப்படும்னு சொல்லியிருக்காரு. தொல்காப்பியர் 4 வகைன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் பவணந்தி முனிவர் 8 வகைப்படும் பொருள்கோள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் ஆற்று நீர் இது என்னென்னா ஆற்று நீர் பொருள்கோள், மொழிமாற்று பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள், விற்பூட்டு பொருள்கோள், தாப்பிசை பொருள்கோள், அலைமறி பாப்பு பொருள்கோள், கொண்டு கூட்டு பொருள்கோள், அடிமறி மாற்று பொருள்கோள். இதுதான் இந்த 8 வகை. இதில் நம்ம இந்த பாடப்பகுதியில் என்ன பார்க்க போகிறோன்னா ஆற்று நீர் பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள், கொண்டு கூட்டு பொருள்கோள், இதை 3 பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஆற்று நீர் பொருள்கோள். சொல்லொரும் சூழ்பசும் பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே கரு இருந்து ஈன்று மேலாளர் செல்வமே போல் தலை நிறுவி தேர்ந்த நூல் கல்விசேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தவே. இது என்னன்னா சீவக சிந்தாமணியில் நாமகள் இலம்பகம். நெற்பயிர் இருக்கு இல்லையா, அது கருவுற்ற பச்சை பாம்பு எப்படி இருக்குமோ அந்த வடிவம் போல கரு கொண்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணும், கதிர்விட்டு செல்வம் சேர்ந்தவுடன் பண்பற்ற மக்கள் பணிவின்றி தலை நிமிர்ந்து நிற்பது போல குத்திட்டு நின்று முடிவில் கதிர் முற்றியவுடன் கற்றவர்கள் வணங்குவது போல் வளைந்து காய்த்தன. நெற்பயிர் எப்படி இருக்குன்னா, பாம்பு எப்படி பச்சை பாம்பு இருக்குல்ல, கருவுற்ற பச்சை பாம்பு, அந்த மாதிரி இருக்குது இந்த நெற்பயிர் கரு கொண்டு இருக்கிறது. அதுக்கப்புறம் அது கதிர் விடும் போது எப்படி இருக்கும், நல்லா ஸ்ட்ரெயிட்டாக தலை நிமிர்ந்து நல்லா நிற்கும். செல்வம் அதிகமாக சேர்ந்துச்சுன்னா தலகணம் பிடிச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும் குத்திட்டு அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா முடிவில் கொஞ்சம் நிறைய அடிபட்டால் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, பணிவு வரும் இல்லையா கற்றவர்களுக்கு. அந்த மாதிரி என்ன பண்ணுது இந்த நெற்பயிர் முற்றியவுடன் வளைந்து நிற்கதான். இந்த நெல் என்னும் எழுவாய் அதன் தொழில்களான இருந்து, ஈன்று, நிறுவி, இறைஞ்சி என்னும் வினை எச்சங்களை பெற்று காய்த்தவே அப்படின்ற பயனிலையை கொண்டு முடிஞ்சிருக்கு. பாடலுடைய தொடக்கம் முதல் முடிவு வரை ஆற்று நீரின் போக்கை போல நேராகவே பொருள் கொள்ளுமாறு அமைந்ததால் இது என்னது, ஆற்று நீர் பொருள்கோள். ஆற்று நீர் நேராக அது போய்கிட்டே இருக்கும். ஆற்று நீரை நம்ம தடுக்க முடியுமா? தடுக்க முடியாது. அந்த மாதிரி இந்த ஆற்று நீர் பொருள்கோள் இந்த பாடலுடைய பொருள் நேராக பொருள் கொள்கிற மாதிரி இருக்குது. அதனால் இது ஆற்று நீர் பொருள்கோள். இதை நன்னூலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மற்றைய நோக்காது அடிதொறும் வான்பொருள் அற்று அற்று ஒழுகும் அஃது யாற்று புனலே அப்படின்னு சொல்லி நன்னூலில் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து நிரல் நிறை பொருள்கோள். ஒரு செய்யுளில் வந்து சொற்கள் வந்து முறை பிறழாமல் நிரல் நிறையாக அமைந்து வருவது தான் நிரல் நிறை பொருள்கோள். ஒன் பை ஒன்னாக வரும், அது ஈக்குவலாக அது பொருள் கொள்கிற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து நிரல் நிறை பொருள்கோள். இது ரெண்டு வகைப்படும். என்னென்னா முறை நிரல் நிறை பொருள்கோள், எதிர் நிரல் நிறை பொருள்கோள். முறை நிரல் நிறை பொருள்கோள், எதிர் நிரல் நிறை பொருள்கோள்னு ரெண்டு வகைப்படும். இதில் முறை நிரல் நிறை பொருள்கோள்னால் என்னென்னா, செய்யுளில் வந்து எழுவாயாக அமைது இல்லையா, பெயர் சொற்கள், வினை சொற்கள் இதெல்லாம் வந்து வரிசையாக நிறுத்தி அது ஏற்கும் பாரு அந்த பயனிலை, அதுவும் நேராக இருக்கும். வரிசைப்படியே நிறுத்தி பொருள் கொள்ளுதல் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து முரல் நிரல் நிறை பொருள்கோள். இதற்கு எடுத்துக்காட்டு வந்து அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இந்த குறளில் வந்து பண்பு பயன் அப்படின்ற ரெண்டு சொற்களை வரிசைப்படுத்தி அதற்குரிய விளைவுகளாக அன்பு அறன் அப்படின்னு வரிசைப்படுத்தியிருக்காங்க. இல்வாழ்க்கையுடைய பண்பு அன்பு என்றும், அதை இல்வாழ்க்கையினுடைய பண்பு வந்து அன்பு என்றும், அதோடைய பயன் என்னது அறன் அப்படின்னு பொருள் கொள்ள வேண்டும். எனவே அன்புக்கு நேராக என்ன இருக்குது, கீழே பண்புன்னு இருக்குது. அறத்துக்கு நேராக கீழே என்ன இருக்குது, பயனும் அப்படின்னு சொல்லி பயனிலையாக நிரல் நிறையாக நிறுத்தி பொருள் கொள்கிற மாதிரி இருக்கிறதால இது என்னன்னா முறை நிரல் நிறை பொருள்கோள். நெக்ஸ்ட் வந்து எதிர் நிரல் நிறை பொருள்கோள். செய்யுள்ளே எழுவாய்களை வரிசைப்படுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளை எதிரெதிராக கொண்டு பொருள் கொள்ளுதல் தான் எதிர் நிரல் நிறை பொருள்கோள். எடுத்துக்காட்டு வந்து விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். இந்த குறளில் வந்து முதல் அடியில் விலங்கு மக்கள் அப்படின்னு எழுவாய்களை வரிசைப்படுத்திவிட்டு அடுத்த அடி இருக்கு இல்லையா, அதில் வந்து பயனிலைகளாக கற்றார் கல்லாதார்னா எது, ஏனையவர், அதுதான் கல்லாதவர் அப்படின்ற மீனிங் தருது என வரிசைப்படுத்தி உள்ளனர். இதில் வந்து கற்றார் மக்கள்னும் கல்லாத ஏனையவர் இருக்கு இல்லையா, அவங்க தான் விலங்குகள் அப்படின்னு எதிரெதிராக தான் நம்ம பொருள் கொள்ளணும். அதனால தான் இது வந்து எதிர் நிரல் நிறை பொருள்கோள். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது வந்து நேர் நேரா அன்பு பண்பு.
அரண் பயன் அப்படின்னு நேர் நேராக வந்துருச்சு. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் வந்து என்ன சொல்கிறாங்க, மக்கள் வந்து கற்றோரோடுன்றது எதிராக தானே இருக்குது, விலங்கோடுன்றதுக்கு நேராக தான் கற்றாரோடுன்னு இருக்குது. அப்போ மாற்றி மாற்றி இருக்குது. ஏனையவர்ன்றதுக்கு விலங்கோடு, கல்லாதவர் விலங்குக்கு சமம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க எதிர் எதிராக. அதனால் இது என்னதுன்னா எதிர் நிரல் நிறை பொருள்கோள். அதுக்கடுத்து கொண்டு கூட்டு பொருள்கோள். ஒரு செய்யுள்ள பல அடிகளில் சிதறி கிடக்கும் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு ஒன்றோடு ஒன்று கூட்டி பொருள் கொள்வது கொண்டு கூட்டு பொருள்கோள் ஆகும். இப்போ ஒரு பொம்மை உடஞ்சி சிதறி கிடக்குது பார்ட்டு பார்ட்டாக, அதை நம்ம வந்து மாற்றி மாற்றி பொருத்தாமல் நம்ம என்ன பண்ணுவோம், அதை கரெக்டாக நம்ம பொருத்துவோம் இல்லையா? பொருத்தினா தான் ஒரு உருவம் கிடைக்கும். அந்த மாதிரி இந்த கொண்டு கூட்டு பொருள்கோள் வந்து அங்கங்கே அர்த்தங்கள் வேறு வேறையாக இருக்கும். அதை நம்ம வந்து அதுக்குடைய மீனிங் தெரிஞ்சு கரெக்டான மீனிங்காக புரிஞ்சிக்கணும். அதுதான் கொண்டு கூட்டு பொருள்கோள். எடுத்துக்காட்டு வந்து ஆழத்து மேலே குவளை குளத்துல வாலின் நெடிய குரங்கு, மயிலைநாதர் உரையில் சொல்லியிருக்காங்க. இந்த பாடலில் வந்து ஆழத்து மேல் குவளை என்றும் குளத்தில் வாலின் நெடிய குரங்கு என்றும் பொருள் கொண்டால் பொருத்தமற்றதாகிவிடும். இதில் வந்து ஆழத்து மேலே குரங்கு, குளத்தில் குவளை அப்படின்னு சொல்லி பொருள் கருத்தை கொண்டு அங்கும் இங்கும் கொண்டு கூட்டு பொருள்கள் அமைந்திருக்கிறதால இது என்னது, கொண்டு கூட்டு பொருள்கோள். இதில் நன்னூலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாப்படி பலவினும் கோப்புடை மொழிகளை ஏற்புழி இசைப்பது கொண்டு கூட்டே. எப்படி மாறி இருந்தாலும் அதற்கு பொருளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பொருள் கொண்டோம்னா அதுதான் வந்து கொண்டு கூட்டு பொருள்கோள். நன்றி, வணக்கம்.